Akash Prime லடாக்கில் சோதனை பண்ணியிருக்காங்க. சீனாவோட மிசைல்ஸ், ட்ரோன்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ் அடுக்கிற இந்தியாவோட பிரம்மாஸ்திரம். இந்த சோதனை ஏன் முக்கியம்? ஆகாஷ் பிரைம் எல்லை பாதுகாப்பில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்தியாவோட புது ஏர் டிஃபென்ஸை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கைஸ் போன வீடியோவில் ஐஎன்எஸ் விக்ராந்த் ஏர்கிராஃப்ட் குரூப்பை பற்றியும் என்னென்ன வெப்பன்ஸ் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிறதையும், சிந்தூர் ஆப்ரேஷனில் இந்தியா கடற்படை எப்படி பாகிஸ்தானை நடுங்க வச்சுச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் கைஸ். இந்த வீடியோ வேணும்னா லிங்க் மேலே இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க. ஆகாஷ் பிரைமோட அப்டேட் இந்திய இராணுவமும் டிஆர்டிஓவும் சேர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் தான் ஆகாஷ் பிரைம். பழைய ஆகாஷ் வேரியன்ட்ஸை விட புது ஆகாஷ் பிரைமில் டெக்னாலஜிஸ் அதிகமாக இருக்குது. இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் இதால் இலக்குகள் அடிக்க முடியும். நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் வர fighter jets, drones, cruise missiles எல்லாத்தையும் இதால் ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதில் ரேடியோ ஃப்ரீக்வன்சி டெக்னாலஜி இருக்குது. இலக்குகளை லாக் பண்ணி இதால் துல்லியமாக அடிக்க முடியும். இந்தியாவும் சரி மற்ற நாடுகளும் சரி ஏவுகணை சோதனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் லடாக்கில் ஏவுகணை சோதனை பண்ணுறது ஏன் கஷ்டம், இது எதுக்கு பெரிய விஷயமா பார்க்குறாங்க, இதை எதுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறாங்க? இந்த சோதனை நடந்த இடத்த பார்த்தோம்னா கைஸ் ஆச்சரியப்படுவீங்க. லடாக் சீனா எல்லையில தான் இந்த சோதனை நடந்துச்சு. அதுவும் ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இந்த சோதனை நடந்துச்சு. அந்த இடத்துல வந்து கைஸ் ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் டெம்பரேச்சர் மைனஸ் தேர்ட்டியில் தான் கைஸ் இருக்கும். இந்த கண்டிஷனில் கைஸ் ஒரு தீப்பெட்டியோ இல்லை வந்து ஒரு தீபாவளி ராக்கெட்டையோ பற்ற வைக்கிறதே கஷ்டம். இந்த மாதிரி இடத்துல கைஸ் ஒரு ஏவுகணையை வந்து சோதிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து ஒரு மிசைல்ஸோ ஒரு இன்ஜினோ எதாக இருந்தாலும் வந்து அதுக்கு ஆக்சிஜன் கரெக்டாக வேணும். அதே நேரத்தில் அதுக்கு ஒரு ஹீட்டும் கரெக்டாக வேணும். இது ரெண்டுமே வந்து இந்த இடத்துல கரெக்டாக இருக்காது. இந்த ஆகாஷ் பிரைம் இந்த சோதனையில் என்ன பண்ணுச்சு? வேகமாக பறந்த ரெண்டு இலக்குகளை நேரடியாக துல்லியமாக தாக்குச்சு. அதுவும் லைவாக கைஸ். இதை வந்து ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கல, லைவ் வீடியோ நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த சோதனையில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மிசைல் வந்து கைஸ் வேலை செய்யுமா செய்யாதான்னு தெரியாம தான் கைஸ் இந்த சோதனையை நடத்தினாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சோதனையே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு முடிஞ்சிருக்கு. துல்லியமாக வந்து அந்த ரெண்டு இலக்குகளையும் இது அடிச்சிருக்கு. இப்போ கைஸ் சீனாவுக்கு இது ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியா சீனா மோதல் நடந்துச்சு. இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாகிஸ்தான் சீனாவோட ட்ரோன்கள் சேர்ந்து நம்மளை தாக்குச்சு. அதுதான் கைஸ் சிந்தூர் ஆப்ரேஷன். இந்த நேரத்துலையும் கைஸ் ஆகாஷ் பிரைம் ரியாக்ட் பண்ணுச்சு. ட்ரோன்களையும் ஃபைட்டர் ஜெட்களையும் இது தாக்குச்சு. இதோட முக்கியத்துவம் என்னன்னா, இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்தியா இப்போ எல்லையில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமான நகரங்களையும் இல்லை முக்கியமான இராணுவ இடத்தையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் கைஸ் அதிகமாக வான் பாதுகாப்பு அமைப்புகளை வைப்பாங்க. ஆனால் இப்போ இந்தியா எல்லைகள்லையும் இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளை வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டெக்னாலஜி இந்தியாவுக்கு ஏன் முக்கியம், இந்த இந்த டெக்னாலஜி எவ்வளோ ஆசமாக இருக்குது. இந்த மாதிரி உயரத்தில் ஒரு ஏவுகணை பறக்கிறதுக்கு ரொம்ப சவாலை கொடுக்கும். ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டெம்பரேச்சரும் மைனஸ் தேர்ட்டிக்கு கீழே தான் இருக்கும். இதில் இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வேலை செய்யணும் கைஸ். இது ஒரு முக்கியமான பார்ட் ஒரு மிசைல் வேலை செய்கிறதுக்கு. ஆனால் ஆகாஷ் பிரைமோட radio frequency, advanced ground setting எல்லாமே கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த ஆகாஷ் பிரைமை ஒரு வெஹிக்கிளில் பொருத்தி இருப்பாங்க. நம்ம நினைக்கிற இடத்துல இதை வந்து கைஸ் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் நம்ம செட் பண்ணி அந்த இடத்துக்கு ஒரு வான் பாதுகாப்பை நம்ம கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு போர்க்காலத்தில் வந்து அதிக அளவில் வந்து இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம எங்கேனா நிறுத்த முடியும். இதில் மேட் இன் இந்தியா டெக்னாலஜி அதிகமாகவே இருக்குது கைஸ். இப்போ உலகத்தில் இருக்கிற ஏவுகணைகள் மாதிரி தான் ஆகாஷ் பிரைமுமா இல்லை இது டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கிறத பார்க்கலாம். அமெரிக்காவோட பேட்ரியாட் த்ரீ, ரஷ்யாவோட S four hundred, S three hundred எல்லாமே பெரிய பேரை வச்சிருக்கு. ஆனால் இது எல்லாமே மிகப்பெரிய உள்கட்டமைப்பை நம்பி இருக்கு. இது சாதாரணமாக நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சிட முடியாது. ஆனால் ஆகாஷ் பிரைம் அதே திறனில் இருக்கு, அதுவும் கம்மியான செலவுலையும் இருக்குது. இதை கைஸ் முழுக்க முழுக்க நம்ம தான் உற்பத்தி பண்ணுறோம். இதை சீனாவுக்கு நேரடியாக நம்ம விற்கிறோம் கைஸ். ஏன்னா வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல் காமிச்சிருக்கு சிந்தூர் ஆப்ரேஷனில். மேட் இன் இந்தியா வளர்றதுக்கு இதுதான் கைஸ் ஒரு முன் உதாரணம். இந்த சோதனை வெற்றி தான் இந்திய இராணுவத்துக்கு ஒரு புது பவர் கிடைச்ச மாதிரி தான். இது வரைக்கும் கைஸ் இந்தியா மலைக்கு கீழே இடங்களை மட்டும்தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ பதினஞ்சாயிரம் அடிக்கும் மேலே போய் இந்தியாவால் பாதுகாப்பு கொடுக்க முடியும். சீனா பாகிஸ்தான் எல்லையில் கொடுக்குற அச்சுறுத்தல்களுக்கு இந்த ஆகாஷ் பிரைம் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் நிறைய வேரியன்ட் இருக்குது. இதை வந்து லடாக் மாதிரி உயரத்தில் இருக்கிற இடத்த பாதுகாக்கிறதுக்கு தான் கைஸ் ஆகாஷ் பிரைம். வந்து நம்ம மற்ற இடத்த பாதுகாக்கிறதுக்கு வேறு வேறு வேரியன்ட் வச்சுருக்கோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாகவே பார்க்கலாம் கைஸ். Bye, good night. நம்ம கைஸ் போன வீடியோவில் சிந்தூர் ஆப்ரேஷனில் இந்திய கடற்படை என்ன பண்ணுச்சு, எப்படி பாகிஸ்தானை நடுங்க வச்சுச்சு, ஐஎன்எஸ் விக்ராந்த் கேரியர் குரூப்போட ஃபுல் பவர் என்ன, என்னென்ன மிசைல்ஸ் பயன்படுத்துகிறாங்க எல்லாத்தையும் வந்து நம்ம போன வீடியோவில் போட்டிருக்கோம் கைஸ். அந்த வீடியோ எண்டு கார்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துருங்க.